கல்யாணி என்கிட்ட எதையும் மறைச்சதில்லை. அக்கா அக்கான்னு என் கூடவே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும். பாவம் அந்த பொண்ணு, இந்த வயசுல பெத்தவங்களை இழந்து கூட பிறந்தவங்க ஆதரவும் இல்லாம இந்த கோயிலே கதின்னு கிடந்துச்சு. இதை கேட்டதும் அன்னபூரணியின் விழிகள் கலங்கின. எதுக்கு தாயி அழுகிற? ஆமா, அந்த புள்ள உனக்கு யாரு? என் நாத்தனார், என் கணவரோட தங்க. அப்படியா? உன் புருஷன் பேரு? பரமசிவம். தாயி, அது பொழுதுக்கும் எங்க அண்ணன் பரமசிவம் பரமசிவம்னு தான் புலம்பிட்டு இருக்கும். பொழுதன்னைக்கும் அண்ணன் புராணம்தான். என்ன செய்யறது? என் கூட அந்த குடிசையில் அவளை தங்க வச்சுக்கிட்டேன். நானும் அவளும் அங்கே தான் தங்கினோம். அப்போ தான் எல்லாத்தையும் அவள் என்கிட்ட சொல்லுவா. திடீர்னு என்ன ஆச்சு தெரியல, ஒரு நாள் கல்யாணியையும் அந்த பையனையும் காணோம். கோயிலில் ரெண்டுத்தையுமே காணோம். ஆனால் நான் இதை யாருக்கிட்டேயும் சொல்லலை. எதுக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நம்ம வீணான பழி போடுறது? அதுங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேன். சரி, அந்த வேலை செஞ்சாரே லோகு, அவரை பற்றின விவரம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு உண்மையாலே எதுவும் தெரியாது தாயி. எந்த ஊரு எதுவுமே எனக்கு தெரியாது. எதையுமே கல்யாணி என்கிட்ட விவரமாக சொன்னது இல்லை. அதுக்கே அவனை பற்றின விவரம் முழுசாக தெரியுமான்னு தெரியல. சரிங்கம்மா, உங்களுக்கு வேற ஏதாவது விவரம் தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க. இந்தாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு சீட்டில் தன் ஃபோன் நம்பரை எழுதி தந்தாள் அன்னபூரணி. சற்று மனசோர்வுடன் அங்கிருந்து மிக மெதுவாக நகர்ந்தவளை, ஏம்மா கண்ணம்மா அழைத்ததும், என்னங்கம்மா? நாங்கள் எல்லாரும் வேலைக்கு சேரும்போது இங்கே ஆஃபீஸ் ரூமில் எங்ககிட்ட கையெழுத்து வாங்குவாங்க. அதில் எங்களை பற்றின விவரம் எழுத சொல்லுவாங்க, கை நாட்டை வைக்க சொல்லுவாங்க. எதுக்கோ ஒரு முறை ஆஃபீஸ் ரூமில் போய் பாருங்க. ஆனால் இது நடந்து எவ்வளவோ வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த தகவல் எல்லாம் அங்கே இருக்குமான்னு தெரியல. எதுக்கோ நீங்கள் விசாரிச்சு பாருங்க. சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. அன்னபூரணி ஆஃபீஸ் ரூமை நோக்கி மெதுவாக நகர்ந்தாள். ஆஃபீஸ் அறையில் நுழைந்தாள் அன்னபூரணி. அங்கு நடுத்தர வயதில் ஒருவர் பணிபுரிந்து கொண்டிருந்தார். வணக்கம் சார். வணக்கம், வாங்க உட்காருங்கம்மா. என்ன வேணும்? அது வந்து ஒரு முக்கியமான விஷயமா உங்களை பார்க்க வந்தேன். என்னம்மா, என்ன விஷயம்? ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்ன இந்த கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருந்த கல்யாணி, லோகு அவங்க ரெண்டு பேரை பற்றின தகவல் வேணும். என்னம்மா? அவர் உடனே சிரித்தார். ஏம்மா, என்னம்மா நீங்கள் இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் எப்படி இப்போ கிடைக்கும்? கிடைக்காதுமா, இப்போ எல்லாம் நியூ டெக்னாலஜி வந்துருச்சு. தகவல்கள் எல்லாம் சேகரித்து வைக்கவும் ரொம்ப சுலபமாக இருக்குது. தொழில்நுட்பம் நல்லா வளர்ந்துருக்கு. அந்த காலகட்டத்தில் அதெல்லாம் ஏது? ஏதோ ஒரு பேப்பரில் முகவரி கையெழுத்தும் கை நாட்டும் போட சொல்லுவோம். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கும். இருந்தாலும் அது எல்லாம் இப்போ செல்லரிச்சு போயிருக்கும். இது புது ஆஃபீஸ் கட்டி ஐந்து வருஷம்தான் ஆகுது. நீங்கள் கேட்குற தகவல் எல்லாம் கண்டிப்பாக இங்கே இருக்க போகிறதில்ல. ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார். ஏதாவது உதவ முடியுமான்னு பாருங்க சார்.
நான் அதை நம்பித்தான் வந்திருக்கேன். ஏதாவது கிடைக்குமான்னு பாருங்க. என்னம்மா உங்ககிட்ட தொல்லையா போச்சு? எனக்கு ஒன்றும் தெரியாதுமா. நான் இந்த ஆஃபீஸுக்கு வந்தே மூணு வருஷம்தான் ஆகுது. பழைய தகவல்கள் எல்லாம் எந்த அறையில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நானே தேடி பார்த்துக்கிறேன். அம்மா, இது ஒரு சின்ன ரூம் தான். இங்கே எங்கே இருக்க போகுது? நீங்கள் ஒன்று செய்யுங்க. இந்த கோயில் பின்புறமாக பாழடைஞ்சு கிடக்குதே, அதுதான் நம்ம பழைய ஆஃபீஸ். அந்த கட்டடம் எல்லாம் பாழடைஞ்சு கிடக்கு. அதுக்குள்ளேயும் சில பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போய் தேடி பாருங்க, ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். சரிங்க சார், நன்றி. அன்னபூரணி வேகமாக கோயிலின் பின்புறம் உள்ள அந்த பாழடைந்த பழைய ஆஃபீஸிற்குள் சென்றாள். கதவை திறந்ததும் ஒட்டடைகளும் தூசி தும்புகளும் அங்கு முழுவதுமாக நிறைந்திருந்தன. அன்னபூரணி, ஹம், இதில் எங்கே நான் தேடுவது? ஒன்றுமே புரியல. அன்னபூரணி அந்த அறை முழுவதும் தேடினாள். ஆனால் அத்தனையும் செல்லரித்து போயிருந்தது. அத்தனையும் புரட்டி பார்த்தாள். நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அத்தனையும் எடுத்து தேடிக்கொண்டிருந்தாள் அன்னபூரணி. நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு புத்தகங்களாக எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள். இதோ கிடைத்துவிட்டது. லோகு என்கிற லோகேஸ்வரன் அவன் கையெழுத்திட்டு கை நாட்டிட்ட பேப்பர் அவள் கண்ணில் தென்பட்டது. அன்னபூரணிக்கு மிகவும் சந்தோஷமாகிவிட்டது. ஆனால் அந்த காகிதம் சிறிது மக்கி போயிருந்தது. அதை கிழித்து எடுத்துக்கொண்டு அதில் இருக்கும் முகவரியை பார்த்தாள். அது அவ்வளவாக அவள் கண்ணுக்கு புலப்படவில்லை. செல்லரித்தும் போயிருந்தது, அவனுடைய போட்டோ உள்பட. அங்கிருந்து வெளியே வந்தவள் அந்த ஆபீஸின் அதிகாரியிடம் கண்ணம்மாவிடம் நன்றி கூறிவிட்டு அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். நேராக தன் தோழி திலகவதியிடம் சென்றாள். இவர்கள் இருவரும் காலேஜில் ஒன்றாக படித்தவர்கள், வேலையிலும் ஒன்றாக பணிபுரிந்தவர்கள். திலகவதியும் அன்னபூரணியும் நல்ல தோழிகள். அவள் ஒருத்தி மட்டும்தான் அன்னபூரணியுடன் தொடர்பில் இருக்கிறாள். அங்கிருந்து ஒரு சில கிலோமீட்டர் தூரத்தில் தான் திலகவதி இருக்கிறாள். திலகவதிக்கு ஃபோன் செய்து, நான் உன் வீட்டிற்கு வருகிறேன், நீ எங்கே இருக்கடி? வீட்டில் தாண்டி இருக்க, வாடி என்றாள் திலகவதி. வீட்டிற்கு சென்றதும் அன்னபூரணி அந்த தகவலை கொடுத்தாள். உன்னால் ஏதாவது உதவ முடியுமா பாருடி, இந்த அட்ரஸ் சரியான முகவரியான்னு எனக்கு செக் பண்ணி சொல்லு. அட்ரஸ் என்னடி அட்ரஸ்? இந்த கைரேகை வைத்தே அவர் எங்கே இருக்கிறார் என்று கண்டுபிடித்து விடலாம். ஒருவேளை அவர் உயிரோடு இருந்தார் என்றால் இந்த கைரேகை ஒன்று போதும். என்னடி சொல்ற? ஆமாடி, அப்பெல்லாம் ஆதார் இல்லை. ஆனா இப்போ எல்லாருக்கும் ஆதார் இருக்கு. ஸோ அதில் நம்ம கைரேகையும் இருக்கு. இந்த கைரேகை வச்சு அவர் ஆதார் எண்ணையும் அவர் இருப்பிடத்தையும் நம்மால் எடுக்க முடியும். இதற்கான டெக்னீஷியன் எல்லாம் இருக்காங்க, நீ கவலைப்படாத. ஆனால் ரொம்ப மக்கி இருக்கு. சரி, ஸ்கேன் பண்ணி பார்க்கிறேன். கண்டிப்பாக உனக்கு இவருடைய சரியான முகவரியை சொல்லிடுறேன். நீ கவலைப்படாத. நீ ரெஸ்ட் எடுடி. எனக்கு எங்கடி ரெஸ்ட்டு? எப்படியாவது கல்யாணியை தேடி என் புருஷன் கண்ணில் காட்டுற வரைக்கும் எனக்கு ஓய்வு கிடையாது. பூரணி, நீ கவலைப்படாதே.
இந்த தகவல் ஒன்று போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த துறையில தான் இருக்கான். கண்டிப்பாக அவரால் செஞ்சு முடிச்சிட முடியும். நீ ஃப்ரீயாக விடு. பசிக்குது. சரி, நானே சமைக்கட்டுமா இல்லை வெளியே எங்கேயாவது போய் சாப்பிடலாமா? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் ரொம்ப நாள் ஆகுது என்று அன்னபூரணியும் திலகவதியும் வெளியே சென்றனர். அன்னபூரணிக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஒரு யுகமாக கடந்தது. உன் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் செய்டி, ஏதாவது தெரிஞ்சிருந்தா கேட்டு சொல்லுடி. என்னடி, எதுக்குடி அவசரப்படுற? தகவல் எல்லாம் கொடுத்துட்டேன். அவன் வேலை முடிஞ்சதும் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவான். நீ கவலைப்படாதடி, ஃப்ரீயா இரு. கண்டிப்பா கல்யாணியோட தான் நீ வீட்டுக்கு போவ. அந்த நம்பிக்கையில் தாண்டி இருக்கேன். அவர் பிறந்த நாள் வர இன்னும் நாலஞ்சு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள கல்யாணியை எப்படியாவது கண்டுபிடிச்சு அவர் கண்ணு முன்னாடி கொண்டு போய் நிறுத்திடணும். இந்த பிறந்த நாள் பரிசை அவர் காலத்துக்கும் மறக்கவே கூடாது. என்னடி, ஐம்பது வயசு தாண்டிடுச்சு, இன்னும் அம்மாவுக்கு காதல் குறையல போல. ஏண்டி, காதலுக்கு ஏதடி வயசு? எனக்கு இப்போ இல்லை, எப்பவுமே அவருடைய சந்தோஷம் அவருடைய விருப்பம்தான் முக்கியம். நீ மாறவே இல்லடி, அப்படியே தான் இருக்க. ஆமா திலகா, உன் பசங்க என்னடி பண்றாங்க? ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்காங்கடி. நான் மட்டும்தான் இங்கே தனியாக இருக்கேன். ஏண்டி நீ அவரோட ஏன் சேர்ந்து வாழலை? என்ன பண்ண சொல்ற? ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலை. அவர் அப்பவே வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாருடி. மனசு மாறும்னு நான் தான் வெயிட் பண்ணேன். அவர் அவர் வாழ்க்கையை பார்த்துக்கிட்டாரு. என் குழந்தைகளை வளர்க்குற பொறுப்பு என் தலையில் இருந்துச்சு. அவர் ஒரு குழந்தைய கேட்டாரு, நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏண்டி அனுப்பி இருக்கலாம்ல? திலகவதி விரக்தியில் சிரித்தாள். என்னடி, டைவர்ஸ் கிடைச்ச உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. புதுசா வந்தவ என் பிள்ளைகளை எப்படி ஒழுங்கா பார்த்துக்குவா சொல்லு? என்ன இருந்தாலும் பெத்தவ மாதிரி வருமா? சின்ன வயசுல இருந்தே அதுங்க ரெண்டுத்தையும் நான் தனி ஆளா நின்று வளர்த்து ஆளாக்கிட்டேன், கட்டியும் கொடுத்துட்டேன். பூரணி, உனக்கு ஒன்று தெரியுமா? இப்போ இவ்வளோ பெரிய வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன். ஆனால் நிம்மதியாக இல்லடி. ஏண்டி அப்படி சொல்கிற? என்ன இருந்தாலும் நமக்கு பேச பழக, நம்ம கூட ஆறுதலா ஒரு துணை இல்லாமல் வாழற வாழ்க்கை இருக்கே, அது ரொம்ப கொடுமடி. வேலைக்காரங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு ஒன்றுன்னா துடிக்கிற உறவு பக்கத்தில் இருந்தா அந்த வழியே வேற. ஆனால் அந்த விஷயத்துல உன்னை பார்த்தா பொறாமையா இருக்குடி. முத்து முத்தா ரெண்டு குழந்தைங்க, காதலிச்சு கைப்பிடிச்ச கணவன். நீ அடிக்கடி சொல்லுவியே என் மருமக தங்கமன்னு, அருமையான ஒரு மருமக. அப்புறம் உங்க வீட்டு வேலைக்காரம்மா, அவங்க பேரு என்ன? ருக்மணி தானே? ஆமாடி, ருக்மணி தான். ரொம்ப வருஷமா எங்க வீட்டில் தான் வேலை செய்யறா. அவளை வம்பு இழுக்கலைன்னா எனக்கு தூக்கம் வராது. அடி பாவி, ஏண்டி?
ம், நீ வேற, அவளும் அடிக்கடி என்னை வம்பிழுப்பா. நானும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அப்படி அவ பேசலைன்னா எனக்கும் போர் அடிச்சிடும்டி. அது சரி, இந்த மாதிரியெல்லாம் என்னை சுற்றியும் ஆட்கள் இருக்கணும்னு எனக்கும் ஆசைத்தான். ம், என்ன செய்ய? ஏண்டி நீ உங்கள் பசங்க கூட போய் இருக்கக்கூடாதா? வேணாடி. ஏண்டி அப்படி சொல்கிற? உன் பிள்ளைகள் எல்லாம் நல்லவங்க தானே? ரெண்டு பேருமே நல்லவங்க தாண்டி. ஆனால் நம்ம அவங்களுக்கு பாரமாக தெரியக்கூடாது. எனக்கு என்னவோ இப்படி இருக்கிறது போதும் என்று தோணுது. ஆனாலும் இந்த வெறுமை மனசை போட்டு வாட்டுது. இருந்தாலும் பரவாயில்ல, பழகிடுச்சு. பேசிக்கொண்டிருக்கையில் திலகவதியின் ஃபோன் அடித்தது. ஏண்டி அவன் தான் கால் பண்ணுறான். ஹலோ சொல்லுங்க, என்ன கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி சரி, நான் வீட்டுக்கு போனதும் செக் பண்ணிக்கிறேன். என்னடி கண்டுபிடிச்சிட்டானா? எனக்கு மெயில் பண்ணியிருக்கானா? வீட்டுக்கு போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். சரி வா கிளம்பலாம். வாடி. இருடி, பில் பே பண்ண வேணாமா? அங்கிருந்து கிளம்பினார்கள். வீட்டிற்கு வந்ததும் தனது லேப்டாப்பில் திலகவதி சோதனை செய்து பார்த்ததில் லோகு என்கிற லோகேஸ்வரனின் புகைப்படம் முதல் அவனது தற்போதைய அட்ரஸ், ஆதார் எண் அத்தனையும் வந்துவிட்டது. அன்னபூரணிக்கு மிகுந்த சந்தோஷம். சரிடி, நான் பெங்களூரு போய் பார்க்கிறேன். சரிடி, பத்திரம். இன்னைக்கு நைட்டு இங்கே இருந்துட்டு நாளைக்கு போலாம்ல? நேரம் இல்லடி, அங்கே போய் இந்த முகவரியில் இப்போ அவன் இருக்கானா என்று பார்க்கணும். இன்னும் நாலு நாளுக்குள்ள நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சாகணும்டி. சரிடி, பார்த்து போயிட்டு வா. போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. அன்னபூரணி அந்த தகவல்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நேராக பெங்களூரு விரைந்தாள். இங்கே ரகுராமன் அந்த சுட்டு வட்டாரத்தில் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் விசாரித்து விட்டான். அவன் கேட்ட தகவல் எதுவும் அவனுக்கு கிடைக்கவில்லை. இறுதியில் மன உளைச்சலில் ரகுராமன் ஒரு நட்சத்திர ஓட்டலின் அறையில் தனியே அமர்ந்து கொண்டு சீதாவை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தான். திடீரென காலிங் பெல் சத்தம் கேட்டது. திறந்து பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. டேய் முரளி, என்னடா இங்க வந்திருக்க? அங்க ஆபீஸ்ல யார் இருக்காங்க? நம்ம சீனியர் கிட்ட சொல்லி இருக்கேன்டா, அவங்க பாத்துக்குவாங்க. இப்ப நீ எதுக்குடா இங்க வந்த? பின்ன நீ நேத்து பேசும்போதே ரொம்ப அப்செட்டா பேசின. நீ தனியா இங்க கஷ்டப்படும் போது என்னால் அங்க எப்படிடா நிம்மதியா இருக்க முடியும்? அதான் கிளம்பி வந்துட்டேன். டேய் ஏண்டா, நானும் உன் கூட சேர்ந்து தேடுறேன், இன்னும் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாமில்ல? போடா, எனக்கு அந்த நம்பிக்கையே போயிடுச்சு. ஒரே ஒரு தகவல் கூட இல்லை. நம்ம என்ன செய்யறது? சரி விடுடா, கண்டிப்பா ஏதாவது ஒரு தகவல் கிடைக்கும், கவலைப்படாத. சரி, நீ சாப்பிட்டியா? இல்லடா. சரி வா, நம்ம முதல்ல போய் சாப்பிட்டு வரலாம். இருவரும் வெளியே சென்று ஒரு ஓட்டலில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்போது அந்த ஓட்டலின் பில் செலுத்தும் பகுதியில் இரண்டு பெண்கள் வெள்ளை சேலை கட்டிக்கொண்டு நின்றிருந்தனர். ரகுராமன் அவர்களை பார்த்ததும் சரலென தன் டேபிளிலிருந்து எழுந்து வெளியே வந்து பார்த்தான். ஓட்டலின் வாயிலில் வைக்கப்பட்டிருந்த ஒரு உண்டியல் அதை இரண்டு பெண்மணிகள் வந்து எடுத்து கொண்டிருந்தனர். எடுத்துக்கொண்டு மற்றொரு உண்டியலை அங்கு வைத்தனர். இதை கவனித்த ரகுராமனுக்கு ஏதோ தோன்றியது. ஒரு நிமிஷம் நில்லுங்க. அவர்கள் திரும்பவும், நீங்க எங்கிருந்து வரீங்க? நாங்க எங்க பக்கத்துல அன்னை தெரேசா ஆசிரமத்திலிருந்து வருகிறோம் சார் சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து கிளம்பினார்கள். ரகுராமன் யோசித்து கொண்டிருந்தான். அவர்கள் அணிந்திருந்த புடவை வெள்ளை கலர், அதன் பார்டர் ப்ளூ. ரகுராமனுக்குள் ஒரு யோசனை வந்தது. டே முரளி, என்னடா கொஞ்சம் சீக்கிரம் வாடா. அவன் அவசரமாக சாப்பிட்டு விட்டு தங்கள் பில்லை செலுத்திவிட்டு விரைவாக காரில் ஏறி புறப்பட்டனர். கார் நேராக அங்கே அருகில் இருக்கும் ஆசிரமத்திற்குள் நுழைந்தது. என்னடா இது, ஆசிரமத்துக்கு வந்திருக்க? சொல்லுறேன் இருடா, வாடா. ரகுராமன் உள்ளே சென்று அங்கு அந்த ஆசிரம நிர்வாகியை சந்திக்க வேண்டும் என்று கூற அவர்கள் அவனை அவரிடம் அழைத்து சென்றனர். வணக்கம் சார், என் பெயர் ரகுராமன். நான் சென்னையிலிருந்து வருகிறேன். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? சார், எனக்கு ஒரு உதவி வேணும். என்ன சார், என்ன உதவி? உங்கள் ஆசிரமம் எவ்வளவு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது? ஏன்? எங்கள் ஆசிரமம் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இங்கே தான் இருக்குது. அப்படிங்களா? முதல்ல ஆரம்பிக்கும்போது ஒரு பத்து இருபது குழந்தைகள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு முந்நூறு குழந்தைகள், நடுத்தர வயதினர் ஐம்பது பேர், வயதானவர்கள் நூற்றி ஐம்பது பேர் என்று அறுநூறுக்கு மேல் இருக்காங்க. அப்படிங்களா? சரி, எனக்கு ஒரு சின்ன தகவல் தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்க சார். ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்ன இந்த ஆசிரமத்திலிருந்து இரண்டு பெண்கள் ஒரு குழந்தையை தூக்கி வந்து அருகில் உள்ள ராமநாதபுரத்தில் இருக்கிற ராமர் கோயிலில் போட்டுட்டு போயிருக்காங்க. அதை பற்றின தகவலைத்தான் நான் தெரிஞ்சுக்கணும். என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாங்க சார், அங்கே கடையில் வேலை பார்த்த ஒரு அம்மா தான் சொன்னாங்க. வெள்ளை கலரில் ப்ளூ கலர் பார்டர் போட்ட இரண்டு பெண்மணிகள் தான் வந்து குழந்தைய கோவிலில் போட்டுட்டு போனதா சொன்னாங்க. ஒருவேளை அது இந்த ஆசிரமத்தில் பணிபுரியும் பெண்களாக கூட இருக்கலாம். சார், என்ன சார் நீங்கள்? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் போல வெள்ளை புடவை கட்டினவங்க எல்லாம் குற்றவாளியா? நல்லா இருக்குங்க சார் நீங்கள் சொல்கிறது. இல்லை சார், நாங்கள் எல்லா இடத்திலும் விசாரிச்சுட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ். இல்லை சார், இங்கே யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க சார். இந்த அனாதை ஆசிரமத்துக்கு வர குழந்தைகளை நாங்கள் எங்கள் குழந்தைகளாக தான் எடுத்து வளர்க்குறோம். கண்டிப்பாக அது மாதிரி எடுத்துட்டு போய் வெளியே போட மாட்டோம் சார். உங்களுக்கு யாரோ தப்பான தகவல் சொல்லியிருக்காங்க சார். நான் அப்படி சொல்லலை சார். நீங்கள் கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா இதில் இருக்கிற உண்மையை கண்டுபிடிச்சிடலாம். Please sir. Sir, நீங்கள் சொல்கிற இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னே நானே இங்கே இல்லை சார். அப்போது எங்கள் அப்பா தான் இதை பார்த்துக்கிட்டு இருந்தார்.
இப்போ அவருக்கு வயசானதால உடம்புக்கும் அவ்வளவா சுகம் இல்லாமல் இருப்பதால இப்பத்தான் இந்த ஆசிரமத்தை நான் பார்த்துக்கிறேன். சரிங்க சார், அவரை எங்கே பார்க்க முடியும்? அவர் இப்போ எங்கே இருப்பார்? அவர் இப்பொழுது ரொம்ப உடம்புக்கு சுகம் இல்லாமல் இருக்காரு. உங்க கூட பேசுகிற நிலைமையில அவர் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை தான் பேசுகிறாரு. அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா நாங்கள் அவர்கிட்ட போய் ஏதாவது விவரம் கேட்டுக்குவோம். Please sir. இருவரும் அந்த அதிகாரியை கெஞ்சி கொண்டிருக்க ரகுராமன் தன் இரு கரங்களையும் கூப்பி அவரிடம் மன்றாடினான். அவரோ சம்மதித்தார். சரி வாங்க, இருவரையும் தன்னுடன் வர சொன்னார். முரளி ரகுராமனை பார்த்து, என்னடா நீ விட்டா அவர் காலில் கூட விழுந்துடுவ போல, வேற என்னடா பண்ண சொல்ற? எப்படியாவது அவரை சம்மதிக்க வைக்கணும், வேற வழி இல்லை. அந்த ஆசிரமத்திலிருந்து பின்பக்கமாக அவர்கள் நடந்து கொண்டிருக்கையில் அங்கு இரண்டு வயதான பெண்மணிகள் அங்குள்ள செடிகளுக்கு தண்ணீர் விட்டு கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததும் ரகுராமனுக்கு ஒரு எண்ணம். இவர்களுக்கு எப்படியும் ஐம்பது வயதுக்கு மேலிருக்கும். இங்குள்ள வயதானவர்களை கேட்டால் என்ன? சார் ஒரு நிமிஷம், முதல்ல இங்கே இருக்கிற வயசானவங்களை ஒரு வாட்டி கேட்கலாம் சார், அவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கலாம். ப்ளீஸ். ரகுராமன் மீண்டும் அவரை கெஞ்சினான். அவரும் அனுமதித்தார். ஆசிரமத்தில் உள்ள அனைத்து வயதான பெண்மணிகளும் ஒன்று திரண்டனர். ஐந்து பேர்தான் இருபத்தி மூன்று வருடங்களாக இங்கு பணிபுரியும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டோர். ரகுராமன் அவர்களிடம் தகவலை சொன்னான். உங்களுக்கு இதை பற்றின விவரம் ஏதாவது தெரிஞ்சா தயவு செய்து சொல்லுங்க. ரகுராமன் கேட்டுக்கொண்டிருக்க அதில் ஒரு பெண்மணியின் முகம் மட்டும் மாறி போயிருப்பதை கவனித்தான். உடனே அருகில் சென்று, அம்மா தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்கம்மா ப்ளீஸ். இது என் பொண்டாட்டியோட வாழ்க்கை, எனக்கு எதுவும் தெரியாதுங்க தம்பி. அம்மா ப்ளீஸ், உங்கள் முகத்தை பார்த்த உடனே எனக்கு தெரியுது நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, தயவு செய்து சொல்லுங்கம்மா. ஐயோ தம்பி சொன்னா கேளுங்க, எனக்கு எதுவும் தெரியாது. அம்மா அங்கே போட்டுட்டு போன அந்த குழந்தை தான் என் மனைவி. தன் அம்மா அப்பாவை தெரிஞ்சுக்கணும்னு என் மனைவி உள்ளுக்குள்ள தவிக்கிறாள். தயவு செய்து ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. எனது உன் மனைவியா? ஆமா, அது வந்து தம்பி. சொல்லுங்கம்மா. கொஞ்சம் அப்படி வாங்க. சரிங்கம்மா. மற்றவர்கள் அனைவரும் அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த அறையில் அந்த அம்மாவை ஒரு ஓரமாக ஒரு ரூமில் அமர சொல்லி ரகுராமனும் முரளியும் அங்கே அமர்ந்தனர். அந்த ஆசிரமத்தின் நிர்வாகியும் அங்கு இருந்தார். சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்க. அது வந்து தம்பி, ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்ன இந்த ஆசிரமத்தில் எல்லாரும் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் நடந்த மருத்துவ முகாமுக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே ஒரு பொண்ணு வந்திருந்தா. அவளுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் அந்த பொண்ணு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தா. நாங்கள் எல்லாரும் அவளை தண்ணி தெளித்து எழுப்பணும். பாவம் புள்ளதாச்சு பொண்ணு. என்னம்மா ஏம்மா இப்படி மயக்கம் போட்டு விழுந்த, எதுவும் சாப்பிடலையா அப்படின்னு கேட்க, சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சுன்னு சொன்னான். வயிற்றுல புள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி சாப்பிடாம இருக்கிறாளேன்னு நாங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தோம். நீ எந்த ஊர், எங்கே போனோம்னு சொல்லுமா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதைன்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம் அவளை எங்கள் ஆசிரமத்துக்கு கூட்டிகிட்டு வந்தோம். அவள் பேர் கல்யாணி. அந்த பொண்ணு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு தம்பி. அதுக்கு ரெண்டு அண்ணனாம், ஒரு அண்ணன் செத்து போயிட்டானாம், ஒரு அண்ணன் ஜெயிலுக்கு போயிட்டானாம். இந்த பொண்ணு தங்க இடம் இல்லாமல் கோவிலில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு ஏதோ காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்துச்சான். அங்கே ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்தானாம். அவனும் இவளும் காதலிச்சாங்களாம். அவனை நம்பி அவன் கூட ஊருக்கு போனாளாம். அங்கே போன பிறகு அவளை நல்லா தான் பார்த்துக்கிட்டானா. ஒரு அஞ்சு வருஷம் குடும்பம் நல்லா தான் போச்சான். அப்புறம் குழந்தை உண்டாயிருக்கு. அதை அவன் வேணாமன்னு சொல்லியிருக்கான். அழிக்க சொன்னானாம். இவ கேட்கல, குழந்தைய கலைக்கலை. மாசம் போக போக அவளுடைய வயிறு தெரிய ஆரம்பிச்சது. இவளை அடி அடின்னு அடிச்சிருக்கான், கொன்னுடுவேன்னு மிரட்டி இருக்கான். வயிற்றுல குழந்தைய ஏதாவது பண்ணிடுவானோன்னு இந்த பொண்ணு பயந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லி உதவி கேட்டு ட்ரெயின் ஏறி இந்த ஊருக்கு வந்துட்டாளாம். இதையெல்லாம் சொல்லி ஓன்னு ஒரே அழுக தம்பி. நாங்கள் தான் எங்கள் ஆசிரமத்தில் அவளை சேர்த்துக்கிட்டோம். ஒரு நாள் அந்த பொண்ணு ரத்தமாக வாந்தி எடுத்துச்சு. ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சோதனை பண்ணி பார்த்ததுல அந்த பொண்ணுக்கு கேன்சர்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாதி ரொம்ப முத்திடுச்சுன்னு சொன்னாங்க. வயிற்று புள்ளக்காரி, புள்ளைக்கு ஏதாவது ஆபத்து வருமான்னு கேட்டோம். அதெல்லாம் குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, குழந்தை நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாவம் அந்த பொண்ணு தவிச்சிருச்சுப்பா. அவளுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. பார்க்க அவ்வளவு அழகா இருந்துச்சு. அப்பத்தான் சொல்லுச்சு, எங்க சின்ன அண்ணன் கிட்ட எப்படியாவது என் குழந்தைய நான் சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லுச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அன்னைக்கு காலையிலே எங்கேயோ அவசரமா கிளம்பிட்டு இருந்துச்சு. என்ன கல்யாணி, எங்க கிளம்புற? அது வந்து எங்க பக்கத்து ஊர்ல இருக்கிற ஒரு கோவிலுக்கு. ஏன்? எங்க அண்ணன் அங்க வருவாரு, என் குழந்தைய எப்படியாவது அவர்கிட்ட சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் நானும் அவளும் கிளம்பி அந்த ராமர் கோயிலுக்கு போனோம். எங்க ஆசிரமத்துல கூட யாருக்கும் சொல்லலை. சொன்னா கண்டிப்பா அனுப்பியிருக்க மாட்டாங்க. ஆட்டோவில் போகும்போது அழுதுகிட்டே வந்துச்சு. ஏன் கல்யாணி, அப்படியே நீயும் உங்க அண்ணன் கிட்ட போய் சேரக்கூடாதாமா?
இந்த குழந்தையோட சேர்த்து உன்னையும் அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா அது கேட்கல. எங்க அண்ணன் பட்ட கஷ்டம் எல்லாம் போதும்க்கா, இது வரைக்கும் எங்களுக்காகவும் எங்க குடும்பத்துக்காகவும் அது ரொம்ப கஷ்டப்பட்டுடுச்சு. தனக்குன்னு ஒரு வாழ்க்கைய வாழாமே எங்களுக்காகவே வாழ்ந்துருச்சு. எங்க பெரிய அண்ணன் செஞ்ச தப்புக்கு இது பழிய ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போச்சு. பாவம், இப்பயாவது அதுக்குன்னு ஒரு வாழ்க்கைய தேடிக்குச்சா தெரியல. அப்படி அது வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா சந்தோஷம். அந்த வாழ்க்கைய நான் கெடுக்க விரும்பல. மறுபடியும் அதோட வாழ்க்கைக்குள்ள நான் நுழைஞ்சு அப்புறம் எங்க அண்ணன் என்னை பத்தின கவலைப்பட்டு என்னை காப்பாற்றணும்னு போராடி இருக்கிற காசெல்லாம் வீணாக்கி இதில் நான் குணமடைஞ்சா பரவாயில்ல, குணமடையாம செத்து போயிட்டேன்னா என்னை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். வேண்டாம், நான் எங்கேயோ சந்தோஷமா இருக்கேன்னு எங்க அண்ணன் நினச்சிக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிடுச்சு. நாங்கள் அந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சதும் அங்கே தூண்கிட்ட என்னை உட்கார வச்சுட்டு, அக்கா நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்துருச்சு. என்ன கல்யாணி, குழந்தைய கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்டேன். கொடுத்துட்டேன். சரி வாங்கக்கா போகலாம்னு சொல்லுச்சு. நாங்கள் அங்கிருந்து கிளம்பி வந்துட்டோம். இப்போ அவங்க எங்கே இருக்காங்க? அவ இறந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுதுப்பா. ரகுராமன் இதயமே படார் என்று வெடித்தது. என்ன சொல்றீங்க? அந்த குழந்தைய போட்டுட்டு வந்து மூணு மாசத்துல அந்த மகராசி இறந்துட்டா. தன்னோட குழந்தைய தான் அண்ணக்கிட்ட ஒப்படைச்சிட்ட சந்தோஷத்துல அவ சொர்க்கத்தை அடைஞ்சிட்டாப்பா. ரகுராமன் தேம்பி அழுதான். முரளி அவனை சமாதானப்படுத்தினான். ரகு ப்ளீஸ் அழாத. எப்படியாவது சீதாவோட அம்மாவை கண்டுபிடிச்சி அவ முன்ன நிறுத்தி அவ சந்தோஷத்தை பார்க்க ஆசைப்பட்டேனே. இப்போ நான் என்ன செய்வேன் முரளி? என்னால் இது முடியாம போயிடுச்சே. நான் என்ன செய்யறது? ரகு விடு ரகு, நான் தான் அன்னிக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, சீதா சோமசுந்தரம் லட்சுமி பொண்ணாகவே இருக்கட்டும், நீ ஏண்டா குழப்ப நினைக்கிறேன்னு சொன்னேன். நீ தான் கேட்கல. கடவுளும் அதைத்தான் விரும்புறாரு போல. சோமசுந்தரம் அங்கிள் ரொம்ப நல்லவர். சீதாவை கடைசி வரைக்கும் மகள் போலத்தான் நினைப்பாரு. எனக்கும் தெரியும்டா, நான் ஒன்றும் சீதாவை அவங்க அம்மா அப்பா கூட சேர்த்து வைக்கணும்னு தேடலை. மனசுல எதையோ வச்சு தவிச்சுக்கிட்டு இருக்கிற சீதாவுக்கு ஒரு முறை தான் சொந்த அப்பா அம்மாவை பார்க்க வைக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எப்படியும் குழந்தை வேண்டாமுன்னு போட்டுட்டு போனவங்க கண்டிப்பா வேற ஏதாவது வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவங்க வாழ்க்கைய நம்ம பாழாக்க கூடாது. ஒரே ஒரு முறை சீதா கண்ணுல மட்டும் அவங்கள காமிக்கணும். காமிச்சிட்டா போதும் அப்படின்னு மட்டும்தான் ஆசைப்பட்டேன். ஆனா அவங்க இப்படி செத்து போவாங்கன்னு நான் நினைக்கலடா. முரளி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் சீதா கிட்ட என்ன பதில் சொல்ல போறேன்? டேய், சீதாவுக்கு இது எதுவும் தெரியாதுல்ல? நீ அவங்க அம்மாவை தேடித்தான் இங்க வந்திருக்கன்னு சொல்லிட்டியா? இல்லடா, தெரியாது, நான் சொல்லல. அப்ப அப்படியே விட்டுடு, வீணா உன் மனசை போட்டு குழப்பிக்காதடா.
சரிடா. இருவரும் அந்த ஆசிரமத்திலிருந்து வெளியேற, தம்பி ஒரு நிமிஷம், இந்தாங்க. என்னங்க இது? கல்யாணியோட செயின். இத்தனை வருஷம் என் பொட்டியில பத்திரமா இருந்துச்சு. இந்தாங்க, உங்க மனைவி கிட்ட கொடுங்க. அவங்க அம்மாவோட ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்பவும் இருக்கும். அந்த செயினை வாங்கி கொண்டு ரகுராமன் அங்கிருந்து கிளம்பினான். காரில் வரும்போது, டேய், அவரெல்லாம் மனுஷனே இல்லடா. யாருடா? அதான் எங்க மாமியாரோட அண்ணன், சீதாவோட தாய்மாமன். குழந்தைய அவங்க அவர்கிட்ட ஒப்படைச்சோம். அதை அவர் அங்கே அந்த கோவிலில் போட்டுட்டு போயிருக்காரு. நல்ல வேளை எங்க அப்பா கண்ணுல பட்டதால அவர் அதை தூக்கி அந்த குழந்தை யாருதுன்னு கேட்டு கடைசியில சோமசுந்தரம் லட்சுமி அவங்களுக்கு கொடுத்திருக்காரு. சரி விடுடா, அதுவும் நல்லதுக்குத்தான். என்னடா சொல்ற? பின்ன அவர் அந்த குழந்தைய வேற எங்கேயாவது போட்டிருந்தா என்ன செய்யறது? சரிதாண்டா, நீ அமைதியா வாடா, மனசை போட்டு குழப்பிக்காத. ரகுராமன் சிந்தனை சீதாவிடம் சென்றது.